இன்னைக்கு நீங்க அடக்காக்குற லட்சணம் என்னன்னு தெரிய போகுதுடி. தூக்கி பாரியா,
பதினெட்டு முட்டை இருக்குடி.
செக் பண்ணியா?
பதினெட்டு முட்டையில ரெண்டு முட்டை வெளியே வந்துச்சுடி.
எதுக்குடி ரெண்டு முட்டை கரு கூடல?
இது எவ போட்ட முட்டையோ? நான் போட்ட முட்டை இல்லடி.
பொய் சொல்றியா? உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டி. அவளை செக் பண்ணியா?
இவளுக்கு வச்ச பதினேழு முட்டையில பதிமூணு முட்டை கரு குடி போச்சுடி. நாலு வெளியில வந்துருச்சு.
நாலு முட்டை வெளியே வந்துருச்சா? நீ என்னடி காரணம் சொல்ல போற?
சேவல் சரியில்லடி. ஐயோ, மானத்தை வாங்குறாளே.
தின்னு தின்னு கொழுப்பேறி சேவல் மேல பழிய போடுற பாத்தியா?
அவள்கிட்ட என்னையா பேச்சு? கரு கூடாத முட்டை எடுத்துட்டு வீட்டுக்கு வாயா.
அந்த முட்டைய என்னடி பண்ண போற?
அபிஷேகம் பண்ண போறேன்.
श्रीगौरी वक्त्रपद्मार्का श्रीविघ्नेशा गजानना।